ஆ சரிங்க ஐயா. அனைவருக்கும் வணக்கம். இன்று ஈசன் ஜோதிட அறக்கட்டளை சார்பாக பனிரெண்டாவது மாத கருத்தரங்கம், அதனுடைய நிறுவனர் உயர்திரு பண்டிட் பாலசுப்ரமணிய ஐயா அவர்களையும் அவரோடு தோள் நின்று இந்த கருத்தரங்கை வழி நடத்தி செல்ல சென்று கொண்டிருக்கின்ற அத்துணை நல் உள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். மேலும் எனக்கு இந்த பேச வாய்ப்பு வழங்கிய உறுதுணையாக இருந்த திருச்செங்கோட்டைச் சேர்ந்த உயர்திரு சேது மாதவன் ஐயா அவர்களையும் வணங்கி என்னுடைய இந்த சிற்றுரையை துவக்குகின்றேன். எல்லாம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு, ரைட். அப்போ ஏதாவது உங்களுக்கு ஏதாவது உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு என்கின்ற அந்த பழமொழிக்கேற்ப நாம் இருக்கக்கூடாது. ஏனென்றால் இந்த தலைப்பே வந்து மருத்துவ ஜோதிடம், மருத்துவ ஜோதிடம். அதனால் மருத்துவம் சார்ந்து சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிந்திருக்கும் அல்லது தெரியாமல் இருந்திருக்கலாம். எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களுடைய அந்த கொள்கையின்படி உங்களுக்கெல்லாம் இந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். சரிங்களா? இருந்தாலும் போர் அடிக்கும். மருத்துவம் என்றால் போர் அடிக்கும் பொதுவாக. ஏன்னா நம்ம ஜோதிடர் தானே. ஸோ மருத்துவத்துக்கும் ஜோதிடத்துக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்று நாம் நினைக்கலாம். ஆனால் முன்னொரு காலத்தில் ஜோதிடரும் மருத்துவரும் ஒன்றே. நமக்கெல்லாம் அந்த காலத்தில் சித்தா சம்பந்தப்பட்ட இந்த மூலிகை சம்பந்தப்பட்ட வைத்தியங்களை அந்தந்த ஜோதிடர் தான் செய்தார்கள் என்பது நமக்கு மூல நூல்களில் தெரிவிக்கின்றார்கள். அந்த வகையில் நாம் இன்று பார்க்க போவது மருத்துவ ஜோதிடம்.
ஒரு ஒரு குறள் உண்டு. எல்லாமே சொல்லித்தான் நாம் வந்து பேச்சை துவங்க வேண்டும். அது என்னன்னா, அப்பவே வந்து நம்ம திருவள்ளுவர் நோய் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் நமக்கு தெல்ல தெளிவாக குறள் வடிவில் நமக்கு தெரியப்படுத்தி சென்று விட்டார். அப்போ நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல். இந்த குறள் வந்து எல்லாத்துக்கும் பொருந்தும். உங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த திருக்குறளுடைய அர்த்தங்கள் என்னவென்று உங்களுக்கு எல்லாம் தெல்ல தெளிவாக தெரியும். ஸோ அடுத்தது இந்த நோய் மருத்துவம் சம்பந்தப்பட்ட அந்த என்னென்ன நோய்கள் என்பதை நாம் மூன்று வகையாக முன்னோர்கள் வந்து பிரித்திருக்கின்றார்கள். ஒன்று வாதம், பித்தம், கபம். அப்போ வாதம் என்றால் என்ன? வாதம் என்பது காற்று. வாதம் என்பது காற்று, காற்று சம்பந்தப்பட்ட நோய்கள். பித்தம் என்பது வெப்ப சார்ந்த நோய்கள், வெப்பம் சம்பந்தப்பட்டது. இந்த காய்ச்சல், தலைவலி, இது போன்ற அந்த நோய்கள் தரக்கூடியது பித்தம். கபம் என்பது நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள். நீர் என்றால் சளி பிடிக்கிறது, ஆஸ்துமா அல்லது நீரிழிவு நோய், இது சம்பந்தப்பட்ட குறிக்கக்கூடிய அந்த இது வந்து கபம். ஸோ நோய் வந்து அப்போ கிரகங்கள், இந்த கபத்துக்கு என்ன கிரகங்கள், பித்தத்துக்கு என்ன கிரகங்கள், அல்லது வாதத்துக்கு என்ன கிரகங்கள் என்று பார்த்தோமேயானால், வாதம் சம்பந்தப்பட்டதுக்கு ஒன்று, வாதம் என்றால் காற்று என்று சொன்னோம். சனி பகவானும் குரு பகவான் மற்றும் புதன். ஸோ இது சம்பந்தப்பட்ட அந்த கிரக காரகம் சம்பந்தப்பட்ட அந்த வாதங்கள். வாதம் என்றால் காற்று என்றால் வாதம், ஒரு பக்கம் லாக் ஆகிறது மூளையில் வந்து அந்த வாதம் சம்பந்தப்பட்டது எதுவாக இருந்தாலும் முகவாதம் அல்லது பக்கவாதம், மூளைவாதம் அப்படி என்ற பல வகையில் வாதங்கள் வந்து குறிக்கின்ற குறிக்க குறிக்கக்கூடிய அந்த கிரகங்கள் வந்து சனி பகவான், குரு பகவான், புதன் பகவான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா நிச்சயமாக இந்த பக்கவாதம் சம்பந்தப்பட்ட அந்த நோய்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்தாக பித்தம். பித்தம் என்றால் தெரியும் வெப்பம். வெப்ப கிரகங்கள் சூரியன், செவ்வாய், ராகு, கேதுக்கள், இந்த நான்கு கிரகங்களும் பித்த கிரகங்கள். ஸோ இவருடைய காம்பினேஷனுடைய சேர்க்கை தொடர்பு இருந்தால் நிச்சயமாக வெப்பம் சம்பந்தப்பட்ட அந்த நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அடுத்ததாக கபம். கபம் என்றால் சளி அல்லது குளிர்ச்சி.
அல்லது நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள். அப்போ நீர் கிரகங்கள் என்ன என்னென்னென்றால் ஃபஸ்ட்டு வந்து சந்திரன், இரண்டாவதாக சுக்கிரன். ஸோ சந்திரனும் சுக்கிரனும் ஒரு ஒரு பாவத்தில் சேர்ந்தால் சளி சம்பந்தப்பட்ட, வீசிங் சம்பந்தப்பட்ட அந்த ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து நோய் பாவம் ஆறாம் பாவம். நம் பன்னிரெண்டு பாவங்களில் நோயை குறிக்கின்ற பாவம் ஆறாம் பாவம். ஸோ ஆறு என்பது கடன், நோய், வழக்கு, வம்பு, இதையெல்லாம் நாம் சொல்லிக்கொள்வோம். இருந்தாலும் நோய் பிரதானமாக நாம் எடுத்துக்கொள்வது இந்த ஆறாம் பாவத்தில் தான் இருக்கின்றது. ஸோ பாவத்தில் வந்து ஆறாம் பாவம், கிரகத்தில் வந்து சனி பகவான். சனி பகவான் தான் தொற்று கிருமி. ஸோ சனியுடைய தொடர்பு இல்லாமல் இப்போ கொரோனா கூட நாம் இப்போ ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நாமெல்லாம் அவதிப்பட்டோம். உலகமே அவதிப்பட்ட காலத்தில் அந்த சனிங்கிற தொற்று கிருமிகள் காற்றில் பரவுவதால் நிச்சயமாக அந்த சளி சம்பந்தப்பட்டது அல்லது வீசிங் ப்ராப்ளம் அல்லது வேறு வைரஸ் காய்ச்சல் இது போன்ற சில உபாதைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருந்தது. அது மட்டும் இல்லாமல் காலபுருஷனுக்கு ஆறாம் பாவம் என்று சொல்லக்கூடிய கன்னியில் சில கிரகங்கள் இருந்தாலும் அது சார்ந்த நோய்கள் வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்கு. அதே போல் காலபுருஷனுக்கு ஆறாம் அதிபதி புதன். ஸோ புதன் சம்பந்தப்பட்டாலும் நோய்கள் வந்து தாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நான் சில விதிகள் முறைகள்லாம் சொல்கிறேன். ஏன்னா நிறைய வந்து இப்போது ரூல்ஸ் மட்டும் நான் சொல்கிறேங்க. அதை வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்காங்க, மனசில் வந்து உள்வாங்கி கொள்ளுங்கள். அப்போ என்ன ரூல்ஸ் அப்படின்னா, என்ன விதிகள் என்றால், ஆறாம் பாவம் என்பது நோய். அந்த ஆறாம் பாவ அதிபதி லக்கணத்தில் இருந்தால் நிச்சயமாக நோய் தேடி போகும். அதாவது ஜாதகருக்கு இயற்கையாகவே பிறக்கும் போதே நோய் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதோட சனி தொடர்பு இருக்க வேண்டும். சனி ஆறாம் பாவ அதிபதியுடன் சனி தொடர்பு இருந்தால் நிச்சயமாக நோய் பரவக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதற்கடுத்த அடுத்தது ஆறாம் பாவக அதிபதியுடன் பாதகாதிபதி தொடர்பு இருந்தால் நோயால் பிரச்சனை, சில நோய் வரும், அதில் பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஆறாம் பாவ அதிபதியும் அதனுடன் பாதகாதிபதி தொடர்பு இருந்தால் நிச்சயமாக அந்த நோய் வந்து பரவக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அடுத்தது வந்து ஆறாம் பாவ அதிபதியுடன் ராகு அல்லது கேதுக்கள் சேர்ந்தாலும் நோய் பரவும், நோய் உண்டாகும். அது வந்து ஆறாம் இடத்துல அல்லது ஆறாம் பாவ அதிபதியுடன் ராகு அல்லது கேதுக்கள் சேர்ந்தாலும் நோய் உண்டாகும். அடுத்ததாக ஆறாம் பாவ அதிபதியுடன் அல்லது ஆறாம் பாவ அதிபதி பத்தாம் பாவத்திற்கோ அல்லது எட்டாம் பாவத்திற்கோ தொடர்பு பெற்றால் இந்த கர்ம நோய்கள் என்று சொல்லக்கூடிய அந்த நோய்கள் வந்து இருக்கும் ஜாதகத்தில்.
சரி, இப்போ ஆறாம் பாவ அதிபதி லக்கணத்தில் இருந்தால் நோய் தேடி போகும் என்று சொல்வோம். இயற்கையாக பிறக்கும்போது நோய் இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கோம். அந்த ஆறாம் பாவ அதிபதி நோய் இருக்கும்னா எந்த பாகத்தில் நோய் இருக்கும் என்பதை அந்த ஆறாம் பாவ அதிபதி நின்ற சாரநாதன் யாரோ அவர் மூலியமாக தான் அந்த நோய் வந்து உள்ளே இருக்கும். அதான் வந்து கிரகங்கள் வந்து ஒரு நோயை வந்து வெளிப்படையாக தெரிவிக்கும். பட் நட்சத்திரங்கள் வந்து உள் உறுப்புகளில் என்ன உறுப்பு, என்ன ஆர்கான் நிறைய இருக்கு உள்ள உடல் உள் உடலுக்குள் என்ன நோய் இருக்கும் என்பதை அந்த சாரநாதன், அதாவது ஆறாம் அதிபதி நின்ற சாரநாதன் தான் அதை இண்டிகேட் பண்ணுவார். அப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆறாம் பாவ அதிபதி ஒரு மேச லக்கணமாக இருந்தால், உதாரணத்துக்கு மேச லக்கணம், ஆறாம் பாவ அதிபதி புதன், அவர் வந்து ஒரு பரணி நட்சத்திரத்திற்கு இருப்பதாக நாம் எண்ணிக்கொள்வோம். அப்போ பரணி என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம், இரண்டுக்கும் ஏழுக்குரியுடைய நட்சத்திரம். அப்போ என்ன நோய் இருக்கும் இவருக்கு என்றால், மேச லக்கணத்தில் பிறந்த அந்த ஜாதகருக்கு அதாவது கிட்னி சம்பந்தப்பட்ட, அதில் நீர், அதாவது சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட அந்த நோய் தாக்கம் இருக்கும் அப்படின்ட்டு நாம் சொல்லணும் சொல்லலாம். அடுத்ததாக இப்போ ஆறாம் அதிபதி, அது இன்னொன்று மாந்தி. நம் ஜாதகத்தில் மாந்தி வைத்தும் நாம் நோயை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மாந்தி நின்ற சாரநாதன் யாரோ அதனுடைய காரகத்துவம் சார்ந்து நோயை வந்து உண்டாக்கும். இது ஒரு விதி. அடுத்ததாக இப்போ ஆறாம் இடத்தை குரு பார்த்தால் நிச்சயமாக நோய் வந்து பரவும். ஆறாம் இடத்தை குரு பார்த்தால் நோய் வந்து பரவும். எப்படி பரவும்? குரு என்றால் உற்பத்தியாளர். ஸோ ஆறாம் இடத்தை வந்து பார்க்கும்போது நிச்சயமாக நோய் வந்து பெரிதாக ஆகும். ஒரு சின்ன நோயாக இருந்தால் விட பெருசாயிரும். அப்போ என்னன்னா அந்த குரு பார்க்கும்போது அந்த வலி வேதனைகள் இருக்காது, நம்ம கட்டுக்குள் இருக்கும். அந்த நோய் வந்து வெளியில தெரியாம நம் கட்டுக்குள் இருக்கும். அதனுடைய தசா புத்தி அந்தரம் காலங்களில் தான் வெளிப்படும். அடுத்ததாக ஆறாம் இடத்தில் ராகு பார்த்தால், ராகு என்றாலும் பெருக்கி பெருக்குவார், ராகு பிரம்மாண்டப்படுத்துவார் அல்லவா? அதனால் ஆறாம் இடத்தை ராகு பார்த்தாலும் நோய் வந்து பெருகும், பெரிய நோயாகும். அப்ப ராகு வந்து ஆறாம் இடத்தை பார்க்கும்போது வலி வேதனைகள் இதெல்லாம் நமக்கு இருக்கும். சில நோய் இருக்கும்போது வலி வேதனைகள் இருக்கிறது என்றால் அவருடைய ராகுனுடைய பார்வை அல்லது பாவ கிரகனுடைய பார்வை அல்லது சேர்க்கை, அப்படி நாம் எடுத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தில் நின்றால், இப்போ நோய் தரக்கூடிய ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தில் நின்றால் நிச்சயமாக நோய் வந்து சாதாரணமாக இருக்கும். ஒரு மருந்து மாத்திரை சாப்பிட்டா கூட அது கிளியர் ஆயிரும். அதே போல் ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருந்தால், அது எட்டாம் அதிபதி தொடர்பு இருந்தால் நிச்சயமாக அது ஆயுளை வந்து பங்கப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் அறுவை சிகிச்சை, ஆயுள் கண்டம், உறுப்பு பாதிக்கும். அது எந்த பாவத்தில் இருக்கோ அந்த உறுப்பு வந்து பாதிக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அடுத்ததாக ஆறாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்தில் இருந்தால் நிச்சயமாக நோய்க்காக மருத்துவமனை செல்ல வேண்டிய ஒரு வாய்ப்பு இருக்கும். மருத்துவமனை செல்ல வேண்டிய ஒரு வாய்ப்பு இருக்கு. சரி, அப்போ ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதி பதினொன்றாம் இடம் தொடர்பு பெற்றால் நோய் வந்து பெருசாயிரும். ஏன்னா பதினொன்றாம் இடம் என்பது பெரியது, மூன்றாம் இடம் என்பது சிறியது. அப்போ ஆறாம் அதிபதி பதினொன்று தொடர்பு பெற்றால் நோய் வந்து பெரிதாகும். எந்த நோயாக இருந்தாலும் சரி பெரிதுபடுத்தும். அதே போல் ஆறாம் அதிபதி மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்டால் அந்த நோய் வந்து சின்ன நோயாக இருக்கும். அது வந்து நாம் சரி செய்து கொள்ளக்கூடிய அளவில் தான் இருக்கும். ஓ சரிங்களா? அதே மாதிரி அடுத்ததாக ஆறாம் அதிபதியுடன் எத்தனை கிரகங்கள் சேர்கின்றதோ அந்த கிரக காரகத்துவம், அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியம் சம்பந்தப்பட்ட அத்துணை நோய்களும் இருக்கும். இப்போ ஒரு ஆறாம் அதிபதியோட ஒரு சூரியன், செவ்வாய், சந்திரன் அல்லது வந்து எந்த கிரகம் சேர்ந்தாலும் எத்தனை கிரகங்கள் சேர்கின்றதோ அத்தனை நோய்கள் வந்து இருக்கும் ஒரு மனிதனுடைய உடலில் அப்படின்ட்டு நாம் எளிமையாக வந்து சொல்லிடலாம். இப்போ டாக்டர்கிட்ட போனோம்னா ஒரு மருத்துவரிடம் செல்கின்றோம், டெஸ்ட் எடுத்து பார்த்தா மட்டும்தான் தெரியும். பட் நமக்கு ஜாதகத்தை பார்த்தே நாம் தெரிந்து அந்த வாடிக்கையாருக்கு சொல்லிவிடலாம். அடுத்ததாக சரி, நோய் எப்போ வரும்? நோய் வந்து எப்போ வரும்? பிறக்கும் போதிலிருந்து அந்த கிரகங்கள் இருக்கின்றது. பிறக்கும்போதே நோய் வரும் என்றால் அந்த வயதோட்டம், நம்முடைய வயதோட்டம் வந்து ஆறாம் அதிபதி மீது வந்து வயதோட்டம் செல்லும்போது நோய் வந்து தாக்கம் வந்து இருக்கும். வயதோட்டம் என்றால் இப்போது ஆறாம் இடத்துடைய வயதோட்டம் ஆறு வயது அல்லது இருபத்தி எட்டு வயது, சரி ஆறு, பதினெட்டு, முப்பது, நாற்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி நாலு, அறுபத்தி ஆறு, எழுபத்தி எட்டு இது போன்ற வயதுகள் வந்து நார்மலாகவே வந்து நோய் வரும். ஆறாம் பாவத்தில் செல்கின்ற வயதோட்ட காலங்களில் இந்த வயதுகள் வரும்போது நிச்சயமாக ஒரு நோய் தாக்கம் வந்து இருக்கும்.
அதே போல் கோச்சாரத்தில் ஆறாம் அதிபதி, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ மேச லக்கணம் ஆறாம் அதிபதி வந்து புதன், ஆறாம் அதிபதி புதன் வந்து லக்கணம் அல்லது லக்னாதிபதி மேலே செல்லும்போது நிச்சயமாக நோய் வந்து இண்டிகேட் பண்ணும். இப்போ மேச லக்னம், உதாரணத்துக்கு மேச லக்னம், மேச லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி புதன். அவர் இப்போ தனுசில் சாரி மீனத்தில் இருக்காரு. மீனத்திலிருந்து டிரான்சிட் ஆகி மேசத்துக்கு வரும்போது நிச்சயமாக அந்த நோய் வந்து மேச லக்கணக்காரர்களுக்கு நிச்சயமாக நோய் வந்து வரலாம் அப்படின்ட்டு நாம் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் அதிபதி வக்கரம் பெற்றால், ஆறாம் அதிபதி வக்கரம் பெற்றால் இரண்டு முறை நோய் வரும். வக்கரம் என்றால் இரண்டு முறை. அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்தில் ஆறாம் அதிபதி வக்கரம் பெற்றிருந்தால் ரெண்டு முறை ஆபரேஷன் செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். பன்னிரெண்டாம் இடம் என்பது மருத்துவமனை, ஆறு என்பது நோய், வக்கரம் என்றால் இருமுறை, ரெண்டு முறை ஒரே இடத்துல ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். சரிங்களா? இதை புரியுதுங்களா? ஐயா சொல்றது ஏதாவது புரியுதா? சரி. சில பேருக்கு வந்து இந்த பக்கவாதம் வரும், வாதங்கள் வரும் வரும் பக்கவாதம், முகவாதம், எங்கெங்கேயோ வாதங்கள் இருக்கோ அங்கேயெல்லாம் பக்கவாதங்கள்லாம் வரும். அவர்களை என்னென்ன நட்சத்திரங்கள் என்பதை நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் காதில் மட்டும் வாங்கிக்காங்க. பக்கவாதம் எப்படி வரும்? ஒன்று, லக்கண புள்ளி நான் சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள் இருந்தால் நிச்சயமாக பக்கவாதம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஒன்று, லக்கண புள்ளி அல்லது லக்னாதிபதி அல்லது சந்திரன் அல்லது ஆறாம் அதிபதி, இந்த நான்கு கிரகங்கள் ஏதாவது ஒன்று நான் சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரங்களில் இருந்தால் லக்னாதிபதி பலம் குறைந்தால் மட்டுமே அந்த நோய் வரும். சரிங்களா? அதனால் இந்த வாத நட்சத்திரங்கள் வாத நட்சத்திரங்கள் வந்து ஒன்று அசுவனி, இரண்டாவது திருவாதிரை, மூன்று புனர்பூசம், நான்கு உத்திரம், ஐந்து அஸ்தம், ஆறு கேட்டை, ஏழு மூலம், எட்டு சதயம், ஒன்பது பூரட்டாதி. இந்த ஒன்பது நட்சத்திரங்களில் லக்னமோ அல்லது லக்னாதிபதியோ அல்லது சந்திரனோ அல்லது ஆறாம் அதிபதியோ நின்றால் நிச்சயமாக இந்த வாதம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்தாக பித்தம். பித்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள். பித்தம் என்றால் காய்ச்சல், தலைவலி, உடல் உறுப்புகளில் பாதிப்பு, இது சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து நான் இப்போ குறிப்பிடுகின்ற அந்த நட்சத்திரங்கள் இருந்தால் நிச்சயமாக அந்த பித்தம் சார்ந்த எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதில் பார்த்தோம் என்றால் பரணி ஒன்று பரணி, இரண்டு மிருகசீரிசம், மூன்று பூசம், நான்கு பூரம், ஐந்து சித்திரை, ஆறு அனுசம், ஏழு பூராடம், எட்டு அவிட்டம், ஒன்பது உத்திரட்டாதி. இந்த ஒன்பது கிரகங்களில் லக்னமோ அல்லது லக்னாதிபதியோ அல்லது சந்திரனோ அல்லது ஆறாம் அதிபதியோ நின்றால் நிச்சயமாக எலும்பு சார்ந்த நோய்கள் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அடுத்ததாக கபம். கபம் என்றால் நீர். அப்போ சளி, ஆஸ்துமா அல்லது நீரிழிவு நோய், இது சம்பந்தப்பட்ட நோய்கள் வரக்கூடிய அந்த நட்சத்திரங்கள் வந்து ஒன்பது நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அது என்னவென்றால் கிருத்திகை ஒன்று கிருத்திகை, இரண்டு ரோகிணி, மூன்று ஆயில்யம், நான்கு மகம், ஐந்து சுவாதி, ஆறு விசாகம், ஏழு உத்திராடம், எட்டு திருவோணம், ஒன்பது ரேவதி. இந்த ஒன்பது நட்சத்திரங்களில் லக்னமோ அல்லது லக்னாதிபதியோ அல்லது சந்திரனோ அல்லது ஆறாம் அதிபதியோ நின்றால் நிச்சயமாக இந்த கபம் சம்பந்தப்பட்ட நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரக்கூடிய வாய்ப்பு வந்து ஒரு அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போ கிட்னி சம்பந்தப்பட்ட நோய்கள் நிறைய பேர்த்துக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகி போயிருது இல்லைங்களா? அப்போ கிட்னி வந்து எப்படி ஃபெயிலியர் ஆகும், எந்தெந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து அந்த கிட்னி சம்மந்தப்பட்ட சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் இருக்கும் என்றால், ஃபஸ்ட்டு வந்து பரணி நட்சத்திரம், லக்னமோ அல்லது லக்னாதிபதியோ சந்திரனோ அல்லது ஆறாம் அதிபதியோ பரணி நட்சத்திரத்தில் இருந்தால் நிச்சயமாக கிட்னி பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அடுத்தாக பூரம், பரணிக்கு அடுத்து பூரம், அடுத்தது பூராடம், அதற்கு அடுத்தது மகம், அப்புறம் சித்திரை, இறுதியாக விசாகம். பரணி, பூரம், பூராடம், மகம், சித்திரை, விசாகம்.
இந்த ஆறு நட்சத்திரங்கள் வந்து சிறுநீரகம் பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்கு. ஏன் சிறுநீரகம் பாதிக்கப்படுது? பரணி, பூரம், பூராடம் சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள். ஸோ சுக்கிரன் வந்து சுகரும் தருவார், ஹார்மோன் பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் இந்த சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட அந்த பாதிப்பு, காலபுருஷனுக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன். ஸோ ஏழாம் இடங்கிறது சிறுநீரகம். அந்த சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை தரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்கும். சரிங்களா ஐயா? சார், காக்கா வலிப்புங்க பொதுவாக வந்து சனியும் புதனும் சேர்ந்தால் தான் அந்த காம்பினேஷனில் இருந்தால் தான் காக்கா வலிப்பு, ஃபிட்ஸ் எல்லாம் வருங்க. ஃபிட்ஸு அது வரக்கூடிய வாய்ப்பு. சனி புதன் சேர்க்கை இருந்தால் அது மாதிரி வரும். ம் ரைட். இல்லை பயந்துருவாங்க. அதாவது நாம் ஒரு பாடத்துக்காக சொல்கிறோம். சில ஆரை நோய் சம்மந்தப்பட்டதுன்னா கண்டிப்பாக பயந்துக்குவாங்க. நிறைய பேர் மனசில் வந்து ஒரு அச்சம் இருக்கும். தப்பு இல்லைங்க ஐயா. ஏன்னா இது ஏன் இது எல்லாம் நாம் இந்த ஆறு நட்சத்திரங்கள் சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட பாதிப்பு இருப்பது என்ன ஏன் சொல்கிறோம்னா, அந்த பூரம் என்பது பெண் எலி, சரிங்களா? பூரம் வந்து எலி, பெண் எலி. அதே மாதிரி மகம் வந்து ஆண் எலி, சித்திரை வந்து ஆண் புலி, விசாகம் வந்து பெண் புலி. இந்த எலி புலி ரெண்டுமே வந்து தண்ணி வந்து அதிகமாக குடிக்காதுங்க ஐயா. எலி எங்கேயாவது தண்ணி குடித்து பார்த்துருக்கீங்களா? புலி எங்கேயாவது தண்ணி குடித்து பார்த்துருக்கீங்களா? அதிகமாக தண்ணி குடிக்காதுங்க, சும்மா கொஞ்சம் குடிக்கும். அதனால் இந்த எலி நட்சத்திரங்கள், இந்த புலி நட்சத்திரங்கள் இவர்களெல்லாம் வந்து சிறுநீரகம் பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன சொல்ல வர்றோம்னா, இந்த ஆறு நட்சத்திரக்காரர்கள் வந்து தண்ணி வந்து அதிகமாக குடிக்க வேண்டும். காலையில் எழுந்தவுடன் ஒரு ஆறுநூற்றி பத்து மில்லியோ ஒரு பதினாறு மில்லியோ வந்து தினமும் குடிக்க வேண்டும் என்பது அறிவியலினுடைய உண்மை. ஸோ அதனால் இந்த ஆறு நட்சத்திரக்காரர்கள் வந்து நிச்சயமாக வந்து தண்ணி வந்து அதிகமாக அருந்த வேண்டும். நீர் அருந்தினால் சிறுநீரகம் பாதிப்பு வராது. சரிங்களா? சரி, அடுத்தது அடுத்ததாக அடுத்த இன்னொன்று, நிறைய பேருக்கு இப்போ கேன்சர் வருதுங்க, புற்றுநோய் வருகின்றது. அப்போ புற்றுநோய் யார் யாருக்கெல்லாம் வரும், எந்தெந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வரும் என்பதை நாம் ஒரு விளக்கமாக நாம் சொல்லலாம். அப்போ புற்றுநோய்க்கு உண்டான அந்த ராசி வந்து கடகராசி. கடகம் தானே புற்று. தமிழில் இங்கிலீஷில் வந்து நம்ம தமிழில் கடகம்னு சொல்கிறோம், இங்கிலீஷில் வந்து அது கேன்சர். அந்த ராசி வந்து கேன்சர்னு சொல்கிறோம். ஸோ அதில் இருக்கின்ற நட்சத்திரங்களும் கேன்சரை தரும். அதில் என்ன இருக்குதுன்னா பூசம் இருக்குது, ஆயில்யம் இருக்குது. ஸோ பூச நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் இருக்கிறவர்களுக்கு அந்த குடும்பத்தில் கேன்சர் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கலாம். சரிங்களா? அப்போ என்னென்ன நட்சத்திரங்கள்? அப்போ பூசம், ஆயில்யம், பூரம், சித்திரை, புனர்பூசம், கிருத்திகை, ரோகிணி, கேட்டை, சதயம், உத்திரட்டாதி, உத்திரம், உத்திராடம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து லக்னம் அல்லது லக்னாதிபதி அல்லது சந்திரன் ஆறாம் அதிபதி இந்த நட்சத்திரக்காரர்கள் தொடர்பு பெற்றால் நிச்சயமாக கேன்சர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அப்போ என்னென்ன நட்சத்திரம்? பூசம், புனர்பூசம், சதயம், ஆயில்யம், கிருத்திகை, உத்திரட்டாதி, பூரம், ரோகிணி, உத்திரம், சித்திரை, கேட்டை, உத்திராடம். இது சம்பந்தப்பட்ட அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சரிங்களா? அதே போல சூரியனும் கேது சேர்ந்தால் நிச்சயமாக புற்றுநோய் தரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சூரியனும் கேது தொடர்பு இருந்தால் புற்றுநோய் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஐயா அது வராதுங்க ஐயா. ஆறாம் இடத்துல வந்து சூரியன் கேது சேர்க்கை, ஆறாம் இடத்துல வந்து சூரியனுடைய அஸ்வினி நட்சத்திரம் எல்லாம் வரலாங்க ஐயா, வரி வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. அது வந்து என்னன்னா லக்னாதிபதி வலு வலு குறைந்தால் மட்டுமே நோய் வரும். ஒட்டுமொத்தமாக நாம் நோய் வரும்னு சொல்ல முடியாது. எல்லாம் பயந்துக்குவாங்க, எல்லாம் பயமாக வந்துடும். அட கேன்சர் வருது அப்படின்ட்டு ஒருத்தர் சொன்னார், எப்படி இல்லைங்களா? கிட்னி ஃபெயிலியர் கூட ஏற்றுக்கலாம், சிறுநீரக பாதிப்பு இருந்தால் கூட ஏற்று ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் புற்றுநோய் இருந்ததுன்னா மனசு வந்து பாதிக்கும். அதனால் இது வந்து நாம் லக்னம் லக்னாதிபதி வலு குறைந்தால் மட்டுமே இந்த வரக்கூடிய வாய்ப்பு வந்து ஒரு தொண்ணூறு சதவீதம் இருக்கு. சரிங்களா? அதுக்கு அடுத்தாப்புல ஒருத்தருக்கு வந்து ஒரு தாம்பத்திய பிரச்சனை, ஒரு தாம்பத்தியம் பிரச்சனை அப்படின்னா ஏழாம் இடம் ஒருத்தருக்கு வந்து கணவன் மனைவி சேருவதில் பிரச்சனை என்றால் ஆண் ஜாதகத்தில் ஏழாம் இடம் திதிசூன்யமாக இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் ஏழாம் இடத்திற்கு சனிவோ கேதுவோ தொடர்பு இருக்கக்கூடாது. ஏழாம் இடத்திற்கோ ஏழாம் அதிபதிக்கோ சனி அல்லது கேது அல்லது சனி கேது தொடர்பு வந்து இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் பாதகாதிபதி தொடர்பு வந்து இருக்கக்கூடாது.